ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? வாங்க இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் நகாப்பழ ஜூஸ் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாங்க. அதைய ஒரு பாத்திரத்தில் சேர்த்தி கழுவி எடுத்துக்கலாங்க. பாருங்க, நல்லா அலசி எடுத்துக்கலாங்க நம்ம. பாருங்கள், நல்லா ஒரு 2 தடவை க்ளீன் பண்ணி நான் இதை எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இதை நான் வந்து நல்லா நசுக்கி கொட்டை எடுத்துக்க போகிறேங்க. கொட்டை எடுத்துகிட்டு எப்படி ஜூஸ் போடலான்னு சொல்லி அது கூட என்னென்ன சேர்த்து போடலான்னு சொல்லி பார்க்கலாங்க. எல்லோரும் சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நசுக்கி விட்டு கொட்டையை மட்டும் தனியாக நம்ம எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இது மாதிரி மசிச்சு விட்டோம்னா ஒன்று ஒன்றா வெட்டுறதுக்கு டைமிங் அதிகமாக எடுக்குங்க. காலையில் நம்ம வேலை இருக்கிறனால ஒன்று ஒன்றா வெட்டி எடுத்துகிட்டு இருக்க முடியாதுங்க. இது மாதிரி நல்லா கைகளை சுத்தமாக கழுவிட்டு மசிச்சு விட்டோம்னா கொட்டையை இந்த மாதிரி தனியாக வந்துருங்க. அதை நம்ம தனியாக எடுத்து போட்டு இது பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொட்டை மட்டும் தனியாக எடுத்துக்கலாங்க. கையிலெல்லாம் ஒன்றும் ஒட்டாதுங்க. அதனால் தைரியமாக கையை நல்லா சுத்தமாக கழுவிட்டு பிசைஞ்சு விட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நான் கொட்டையெல்லாம் மசிச்சு எடுத்துட்டேங்க. இப்போவே ஜூஸ் வந்து எப்படி நிற்கிதுன்னு பாருங்கள். பாருங்கள், கொட்டை தனியாக வந்துருச்சுங்க. வேஸ்ட்டெல்லாம் அதிகமாக போகாது, கொட்டை மட்டும் வந்துடுங்க மசிச்சு எடுக்கிறப்ப. பாருங்கள், நான் இப்போ ஒரு ஜாரில் அந்த ஜூஸை விட்டுட்டு இந்த பல்பியை மட்டும் எடுத்து போட்டுக்கிறேங்க. எடுத்து போட்டு நம்ம சும்மா லைட்டாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்து வந்துடலாங்க. பாருங்கள், இதில் நான் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கிறேங்க. அவ்வளோதாங்க, அரைச்சி எடுத்து வந்துடுறேங்க. பாருங்கள், இந்த பாத்திரத்தில் இந்த ஜூஸை நான் ஒரு வடிகட்டியில் வடிகட்டி அந்த ஜூஸை தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேங்க. பாருங்கள், நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இந்த மாதிரி நல்லா பல்பி மாதிரி நைஸாக அரைச்சிருக்கிறேங்க. இப்போ இதை நம்ம ஒரு வடிகட்டியில் வடிகட்டிக்கலாங்க. பாருங்கள், கெட்டியாக இருக்குங்க. அதனால் நம்ம காப்பி வடிகட்டியில வடிகட்ட முடியாதுங்க. ஒரு காட்டன் கிளாத்தோ, லேசாக இருக்கிற காட்டன் கிளாத்தோ, இல்லைன்னா இந்த மாதிரி வலை மாதிரி இருக்குங்க, வடிகட்டிக்கு உண்டான வலை மாதிரி ஒன்று இருக்குங்க. இது மாதிரி பெருசாக கிடச்சிச்சின்னா இதை எடுத்துக்கலாங்க. நான் வந்து எனக்கு என்கிட்ட இது இருக்குதுங்க, நான் இதை எடுத்துக்கிறேங்க. இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்து மேலே இப்படி போட்டுட்டு இதில் வந்து கொஞ்சமாக நான் இன்னொரு அரை டம்ளர் வந்து தண்ணி சேர்த்திக்கிறேங்க. இல்லை இதோட சாப்பிட பிடிக்கும் அப்படிங்கிறவங்க வந்து இதோடவே நிறைய தண்ணி ஊற்றி கலந்து எல்லோரும் வீட்டில் நிறைய பேர் இருந்தால் அப்படியே குடிச்சிக்கலாங்க. இது கொஞ்சம் பசியாகுது மந்துன்னு இருக்கும் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே குடிக்கலாங்க. பாருங்கள், அந்த கிளாத்தில் ஊற்றிக்கிறேங்க. ஊற்றிட்டு அப்படியே எடுத்து நம்ம இப்படி இறுக்கி வச்சோம்னா சாறு பூரா கீரை வந்துருங்க. இது இத்தனை வேலை பார்த்து இப்படி சாப்பிட்ணுமா அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. நல்லா ஆறாத ரணமாக இருக்கிற புண்ணும் கூட நம்மளுக்கு வந்து ஆறிடுங்க. இது சில பேர்த்துக்கு பழமாக சாப்பிட முடியாதுங்க. பல் கூச்சம் இருக்கிறவங்க, நாக்கு புண்ணு வந்து மரமரத்து போயிரும், எதுவும் சாப்பிட முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களா இந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. சுகர் பேஷண்ட்லாம் சாப்பிட முடியாது, அந்த மாதிரி சாப்பிட முடியாமல் இருக்கிறவங்க இது கூட எதுவுமே சேர்த்தாம இப்படியே குடிக்கலாங்க அந்த சாறை. நிறைய பேர்த்துக்கு வந்து வாயில் துர்நாற்றம் அடிக்கிற அளவுக்கு வாய் ரணமாகி வயிற்றுக்குள்ளேருந்து பேசினாலே ஸ்மெல் வருங்க. கொப்பளமாக எந்திரிச்சிருக்குங்க வாய்ப்பகுதி பூரா. அவங்கெல்லாம் வந்து ஒரு 4-5 நாளைக்கு யூஸ் பண்ணாலே போதுங்க. அனீமியா இருக்கிறவங்க இவங்கெல்லாம் வந்து ஒரு வாரத்துக்கு கிடைக்கிற அளவுக்கு இதை நம்ம யூஸ் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு அப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவ்வளோ பலன் கொடுக்குங்க இது. இதே மாதிரி ஊற்றி எல்லாத்தையும் நம்ம புழிஞ்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நான் எல்லாத்தையும் புழிஞ்சு எடுத்துட்டேங்க. வேஸ்ட்டு கம்மியாக தான் போங்க, நிறைய வெள்ளம் போகாதுங்க. பார்க்கறக்கு நிறைய வேஸ்ட்டு போகிற மாதிரி தெரியுங்க. எல்லா சாரும் வந்துடுங்க. நம்மளுக்கு அந்த திப்பியோடு சாப்பிட்றப்ப வந்து ரொம்ப வயிறு ஃபில்லிங் ஆன மாதிரி தெரியுங்க. அந்த மாதிரி இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறக்காக வேண்டி வேணால் இது எடுத்துக்கலாங்க. இல்லைன்னா அப்படியே நம்ம குடிச்சிக்கலாங்க. பாருங்கள், இவ்வளோ தான் இருக்குங்க மொத்தமே வேஸ்ட்டு. கொஞ்சமாக தான் இருக்குங்க எல்லா சாருமே. பாருங்கள், இந்த பாத்திரத்துலேயும் இருக்குது, இந்த பாத்திரத்துலேயும் இருக்குதுங்க. ரெண்டு பாத்திரத்துலேயுமே நம்மளுக்கு எல்லாம் வேஸ்ட் ஆகாமல் நம்மளுக்கு ஃபுல்லாக வந்துருங்க. திப்பி கொஞ்சமாக தான் போகுங்க. நம்ம இறுக்கி அதில் இன்னும் இருக்கிறதா புழிஞ்சு எடுத்துக்கலாங்க. இது ஃப்ரிட்ஜில் ஸ்டோரேஜ் பண்ணி கூட வச்சுக்கலாங்க நீங்கள். பாருங்கள், வேஸ்ட்டு இவ்வளோ தான் வந்திருக்குங்க. உங்களுக்கு நிறைய வெள்ளம் ஒன்றும் இல்லைங்க. பாருங்கள், கட்டியாட்டா அந்த வேஸ்ட்டு இவ்வளோ தான் வந்திருக்குங்க. நிறைய வேஸ்ட் ஆகாதுங்க.
நீங்கள் வார லீவு நாள்களில் ஆஃபீஸ் போகிறவங்க வந்து இந்த மாதிரி எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டா ஒரு வாரத்துக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இதை 3 விதமாக நம்ம உபயோகப்படுத்தலாங்க. ஒன்று ஜூஸாக எடுத்துட்டேங்க. இன்னொன்று இந்த சக்கையை வந்து நம்ம தூக்கி எறிய வேண்டியது இல்லைங்க. இதையும் உலர்த்தி நம்ம வந்து சுகர் இருக்கிறவங்கெல்லாம் இதையே டெய்லி டீ போட்டு குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்மளும் இதை உலர்த்தி வச்சுட்டு ஜூஸ் வேணாலும் இதை போட்டு குடிக்கலாங்க, இனிப்பு சேர்த்து. அதுக்கு நம்ம இதையே உலர்த்தி எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த கொட்டையை காய வச்சு எடுத்து வச்சுட்டா உலர் பொடி தயாரித்து அதுவும் வந்து துவர் பொடி வந்து தயாரித்து நிறைய இது யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கு சுகர் இருக்கிறவங்களுக்கும் யூஸ் பண்ணுவாங்க. நம்மளுக்கு வயிற்றுப்போக்கு ஏற்பட்டுச்சுன்னா அப்போ வந்து இந்த உலர் பொடியை வந்து சாப்பிட்டோம்னா வயிற்றுப்போக்கு வந்து நின்றுங்க. பேதிக்கு சாப்பிட்றப்ப மாத்திரை சாப்பிட்றப்ப வந்து நம்ம குளிகை சாப்பிடுவோம்லங்க, அப்போவும் வந்து நம்மளுக்கு அது நிற்கிறதுக்கு வந்து அதிகமாக போச்சுன்னா நிற்கிறதுக்கு இந்த பொடியை யூஸ் பண்ணலாங்க. 3 விதமாக நம்ம இது யூஸ் பண்ணலாங்க. நீங்களும் இதே மாதிரி உபயோகப்படுத்தி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எதையுமே வேஸ்ட் பண்ண வேண்டியது இல்லைங்க நம்ம. பாருங்கள், இப்போ நான் ஒரு டம்ளரில் நான் ஜூஸை சேர்த்திட்டேங்க, பழச்சாறை. இது கூட நம்ம நாட்டு சக்கரை கலந்து சாப்பிட்லாங்க. நல்லா சுவையாக இருக்குங்க. உங்கள் தேவைக்கேற்ப குழந்தைகளுக்குன்னா அதிகமாக போட்டு கொடுங்க, பெரியவங்களுக்குன்னா கொஞ்சம் கம்மியாக போடுங்க. உங்கள் சுவைக்கு ஏற்ற மாதிரி இதை கலந்துக்குங்க. கூட கலந்துட்டு போட்டு கொடுங்க. ரொம்ப சுவையாக நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது மாதிரி ஒரு வருஷத்துக்கு கூட நம்ம அந்த பொடியை வந்து இதே மாதிரி வச்சு ஸ்டோரேஜ் பண்ணுற இடமும் கம்மியாக இருக்குங்க. அதை உலர்த்தி வந்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டு எல்லா ஃப்ரூட் ஜூஸ் நம்ம போட்டு குடிக்கிறப்ப கூட கலந்து மிக்ஸ்டு ஃப்ரூட் ஜூஸ் உள்ளே போட்டு குடிக்கலாங்க. தனியாகவும் இதே மாதிரி போட்டு குடிக்கலாங்க. அது வேஸ்ட்டாகவே போகாதுங்க. இந்த ஜூஸையும் வந்து நம்ம ஃப்ரீசரில் ஒரு ஏர்டைட்டு கண்டெய்னரில் ஊற்றி வச்சிட்டோம்னா காலியாகிற வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. கெட்டு போகாதுங்க, அப்படியே தான் இருக்குங்க இது. அதனால் ஒரு நாளைக்கு எடுத்து வச்சுட்டா நம்ம அது இருக்கிற வரைக்கும் பயனடையலாங்க. விதையும் பொடியை உலர்த்தி வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. எதுவுமே வீணாக போகாதுங்க. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எல்லாருக்கும் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலை நம்ம சந்திக்கலாங்க.